ஏகலைவன் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கர் விஜய். தமிழகத்தில் ஒரு பக்கம் பயங்கர பரபரப்பாக போய்க்கிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகர்கள் நம்மளுக்கு பிடிச்ச ஒருத்தவங்க, நம்மளுக்கு பிடிச்ச ஹீரோ வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து வெளியே வந்துட்டால் அவங்க எதிரிகள் ஜாஸ்தியாக இருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா, இவருக்கு எதிரியை தாண்டி ரியாலிட்டியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு வீடியோ வந்துச்சு. அந்த வீடியோவில் பார்த்தோம், ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. அது போலீஸ் ஸ்டேஷன் போணுச்சு. போலீஸ் ஸ்டேஷன் போனது மட்டும் இல்லாமல் விமல் அவர்கள் தலைமறைவு, குடிபோதையில் பல பேரை அவர் அடித்தாங்க. அதுவும் கன்னட நடிகர் அடிச்சிட்டாரு, இதுக்கு இதுக்கு பெரிய தொடர்பு இருக்குது, மொத்தத்தில் வந்து எல்லாரையும் விட்டு தலைமறைவு ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, நிறையா இந்தியாவில் எவ்வளோ ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அவங்களெல்லாம் வந்து பிடிக்க முடியாத ஒரு அளவுக்கு தனிப்படை அமைச்சு அவரை வந்து தேடுறோம். அந்த மாதிரியான வதந்திகள், அதை தாண்டி வந்து நிறைய நியூஸ்லாம் பரவிட்டே இருந்துச்சு. அப்போ தான் நம்ம மீட் பண்ணோம் விமல் அவர்களுக்கு. ஆனால் எங்கேனே இருக்கீங்க, உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை போய்க்கிறீங்கன்னா என்னன்றது எனக்கு பர்சனலாக சில ப்ராப்ளம், தலைமறைவெல்லாம் இல்லை, உங்களுக்கு நான் வந்து இந்த டீட்டெயிலை ஃபுல்லாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாகவே நம்ம கூட இருக்காங்க. அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே. ஒரு பக்கம் உங்களை இந்த கெட்டப்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அதான் இந்த வீடியோ தான். இந்த வீடியோ வந்து பயங்கர பரபரப்பானுச்சு. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்துச்சு.
அது ஆகுது, அது சால்வ் ஆகிடுச்சு. அது என்னென்னா கொஞ்சம் அந்த மீடியாக்கள், ஏன்னா நான் ஒரு சித்தப்பா தவறுனதுனால ஊருக்கு போனதுனால இதை யார்ட்டையும் சரியாக கன்வே பண்ண முடியல.
ஓ
அதனால் எல்லாம் அவங்கவுங்க ஒன்று ஒன்றா கற்பனையில் ஓடிச்சு. இந்த மேட்ரோட இப்போ வந்து ஒரு பொள்ளாச்சி மேட்ரு தான் வந்து ரொம்ப ஒரு வைரலாக இருக்குது. அதுக்கு முதல்ல என்னோடய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதேமாரி நம்ம வந்து எல்லாருமே வந்து தமிழ் எல்லோரும் அக்கா தங்கச்சியை தான் நம்ம பார்க்குறோம். நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு எல்லாமே இந்த சோசியல் மீடியாவில் வந்து ஃபேஸ்புக்கு அது இதுலேயும் வந்து, ஏன்னா இப்போ நேரில் பார்த்து பழகுன ஆட்களே நம்ப முடியாத காலம்.
ஆமாம்,
இதில் போய் ஃபேஸ்புக்கில் ஒருத்தரை பார்த்து நம்புகிறேன், வாட்ஸ்அப்பில் ஒருத்தரை பார்த்து அவங்க வந்து ரொம்ப நல்லவன்லாம் நம்ப முடியாது. அதனால் நம்மளும் கொஞ்சம் இதாக இருக்கணும். அதேமாரி அந்த இது மாதிரி பண்ண அந்த மிருகங்களுக்கு ஒரு நல்ல தக்க தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதை நான் அந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன்.
அந்த வீடியோ பார்த்தீங்களாண்ணே?
அதான் அதை பார்க்க முடியல. அது வந்து ஏதோ கோரமாக ஏதோ போய் எனக்கு வந்து அந்த ஐயோ என் தங்கச்சி அலற மாதிரி இருக்குது, எங்கள் அக்கா அலற மாதிரி இருக்குது.
ம் ம்
அதை பற்றி அது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது.
அதான் இப்போ நம்மளுக்கு ஒரு பயம், தங்கச்சி இந்த மாதிரி நம்ம வீட்லேயும் இருக்காங்க, அவங்களை இனிமேல் வந்து இந்த சோசியல் மீடியா எந்த மாதிரி அதை பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. அப்படி பயன்படுத்தினா எந்த மாதிரி ஒரு பயன்படுத்தலாம்?
பயன்படுத்தலாம், எல்லாம் எதுக்குமே ஒரு அளவாக எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்ட்டு இருக்குது.
ம் ம்
ஏன்னா இப்போ எல்லாருமே பார்த்தா ஒரு ஸ்கூல் பசங்க கூட, என் பையனாக கூட இருக்கட்டும், யூடியூப்பில் போகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க.
ம் ஆமாம்.
அது எந்த அளவுக்கு அதை லிமிட் இருக்குது. இந்த ஏஜில் இந்த லிமிட்டுக்குள்ளே நம்ம இருக்கணும் அப்படின்ற ஒரு லிமிட் இருக்குது. அது நம்ம அப்பா அம்மாக்கள் அண்ணன் தம்பி எல்லாத்துக்கும் அந்த கடமை இருக்குது.
அதுதான்
எது யார் எது வரையும் எந்த லிமிட்டுக்குள்ளே போகலாம், எந்த லிமிட்டுக்குள்ளே போகக்கூடாது. அதேமாதிரி இதில் யார் யாரை எந்த அளவுக்கு நம்பலாம் நம்பக்கூடாதுங்கிற பக்கம் வந்து நம்ம வந்து இந்த ஏஜில் வந்து தெரியப்படுத்தணும். அது பெரியவங்க வந்து நம்ம தாய்மார்களுக்கு சொல்லணும்.
சொல்லுங்க.
அக்கா தங்கச்சி நம்ம எல்லா யாருக்குமே பிள்ளை நம்ம வீட்டு பசங்களுக்கே சொல்லணும், எப்பா இந்த மாதிரி போகக்கூடாது, அன்பாக கூப்பிட்டு வச்சு பேசி இதில் இந்த அளவுக்கு போகலாம், இந்த அளவுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறத ஒரு அறிவுரை மாதிரி இல்லாமல் ஒரு நண்பனுக்கு சொல்கிற மாதிரி ஒரு இதை வந்து ஒரு கடமையாக எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது ஒன்று.
ம்
ரெண்டாவது, அப்படியே போனாலும் இந்த அளவுக்கு மிருகத்தனமாக அதை மிஸ்யூஸ் பண்ணுற இவங்களை வந்து ரொம்ப தக்க தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
கண்டிப்பாக.
ஏன்னா இதை வந்து ஒரு மிஸ்யூஸ் பண்ணுறாங்கல்ல, இது எப்படி இது வந்து வந்து எல்லாம் இருந்ததுன்னா 4 பேர்த்த ஒன்று ஏமாற்றி, இது என்ன ஒரு சைக்கோத்தனமாக இருக்குது.
ஏன்னா அந்த பொண்ணு சொல்லும், உன்னை நம்பி தானே வந்தேன் அப்படின்னு ஒரு அந்த வார்த்தை சொல்லும் போதே.
அதான் அது அவ்வளோ பெரிய நம்பிக்கைக்கு வந்து துரோகம் பண்ணுறான்னா அவன்லாம் எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியனாக இருப்பான். அவனுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? அவனுக்கும் ஒரு அக்கா தங்கச்சி இருக்கும், அவனும் ஒரு குடும்பத்தில் பிறந்தவன் தான். அவனும் இதை நினைக்கும் போது அவங்க அக்கா தங்கச்சியை மனசில் நினைக்கணும். அவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு அம்மா அப்பா இருப்பாங்க. அவங்க அம்மா அப்பாவையும் நினச்சி பார்த்துருந்தாங்கன்னா அதெல்லாம் செஞ்சுருக்க மாட்டானுங்க. செய்யக்கூடாது. இது ரொம்ப ஒரு தவறான விஷயம்.
சரிண்ணே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தமிழ்நாட்டில் இன்னொரு பக்கம் வந்து உண்மையிலே சொல்லப்போனால் அந்த மீடியாஸ் எல்லாமே பார்க்கும்போது மக்கள் அதை தான் நம்புகிறாங்க. விமல் அவர்கள் தலைமறைவாகவே ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
தலைமறைவானா நான் எங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்?
அதை தான்
தலைமறைவு இல்லை. அது என்னென்னா, என்ன சித்தப்பா வந்து ஊரில் தவறிட்டார். அதுக்கு போனதுனால உடனே வந்து நம்ம வர முடியாது.
பதில் சொல்ல முடியாது.
ஏன்னா ஒரு 3 நாள் 3வது நாள் முடிச்சுட்டு தான் சென்னை வர வேண்டிய ஒரு கால கட்டாயத்தில் இருந்தேன். அதனால் எனக்கு இந்த ஃபோன் வந்துக்கிட்டே இருந்ததுனால ஃபோனை ஆஃப் பண்ணி போட்டேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு துக்க வீட்டில் துக்க காரியத்தில் இருக்கும்போது நம்ம ஃபோனில் பேசிகிட்டு இருக்க முடியல.
ம் ம் ம்
அதனால் ஃபோனை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த கம்யூனிகேஷன் கேப்பில் அவங்கவுங்களும் ஏதோ ஒரு அவங்கவுங்க கற்பனை வளத்துக்கு அது அப்படியே கொஞ்சம் பெருசாகிட்டாங்க. நான் அதை ஸ்டேஷன் வரையும் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அவங்களும் கேஸ் கொடுத்துட்டாங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம் ம்
அவங்களும் இப்போ சமாதானம் போகிறவுக்கும் ஃபாலோவில் தான் இருக்குது.
ம் ம்.
அதனால் இது பெரிய விஷயம் இல்லை, அது சால்வ் ஆயிரும்.
அதான் எல்லாருக்கும் ஒரு கேள்வி என்ன, என்னன்னா அவங்கவுங்க ஒரு கற்பனை வளர்த்துட்டு இப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
ம் ம்
இப்போ நீங்கள் என் கூட இருக்கீங்க, அங்கே என்ன தானே நடந்துச்சு அதை சொல்லுங்கண்ணே.
என்ன நடந்ததுங்கிறது நான் ஏற்கனவே எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
ம்
என்னென்னா, நம்ம சித்தப்பா தவறுனால ஊருக்கு போகிற ஒரு சூழல். மதுரையிலேருந்து நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார். இப்போ என்னென்னா, ஃபோன் வரவும் நானும் மனைவி ஒய்ஃபும் கூப்பிட்டுட்டு உடனே போகிற மாதிரி. இப்போ நாங்கள் 2 பேரும் கிளம்பிட்டு இருந்தோம். இப்போ ஒரு தங்க வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லி எப்போவுமே நாங்கள் போடுற ஒரு அந்த கெஸ்ட் ஹவுஸில் அந்த மாதிரி அந்த கெஸ்ட் ஹவுஸோட மேனேஜருக்கு ஃபோன் அடித்தேன்.
ம்
அவர் எடுக்கலை, ரிங்கு போச்சு, எடுக்கலை. ஒரு வேளை அவர் அங்கே தானே தூங்கிட்டு இருப்பார், ஒரு தூங்கிட்டு இருக்கலாம், நைட்டு ஒரு 12:30 1 மணிக்கு தூங்கிட்டு இருக்கலாம், அதனால் எடுக்கலை அப்படின்னு நினச்சி சரி அங்கே போய் ரூம் போட்டு ஒரு தங்க வச்சுட்டு நாங்கள் அப்படியே மணப்பாறைக்கு போகிற ஒரு பிளானில் அங்கே போனோம்.
ம் ம் ம்.
அங்கே போயிட்டு இருந்தால் அங்கே எப்போவுமே இந்த இந்திக்கார பசங்க தான் வேலை பார்ப்பாங்க. நாங்கள் உள்ளே போய் கதவை திறந்தோன்னா அந்த பார்க்கிங்கில் ஒரு பையன் தம்பி வந்து சேரில் உட்காந்துக்கிட்டு ஏதோ ஃபோனில் பேசிக்கிட்டு அங்கே இருந்தாப்புல. சரி இந்த இங்கே ஒர்க் பண்ணுற பையனா அப்படின்னு நினச்சிட்டு, ஏ பையா இங்கே யாரும் இல்லையா அப்படின்னு. என்ன என்ன ஹே இன்றியா, ஒன்றும் இல்லை, நான் கெஸ்ட்டுன்னா அந்த பிரச்சனையே கிடையாது, சாரிங்க நான் கெஸ்ட்டு, யாருன்னு தெரில, உள்ளே பாருங்கன்னா அந்த இஷ்யூவே இல்லை.
Okay okay.
அவர் அதை சொல்லாமே வந்து என்ன என்ன ஏன்ற, நான் என்ன உன் வீட்டு சர்வன்டா, என்ன யாருன்னு தெரியுமா, என்ன என்ன பார்த்து ஏன்ற, இருப்பா இருப்பா, ஏன்ப்பா கோவப்படுற, நீ என்ன கெஸ்ட்டாக என்னன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி ஒரு சமாதானமாக தான் பேசுகிறான்.
ம்
ஏய் ஊன்ட்ட ரொம்ப இது பண்ணுறாரு. என் கூட இருக்கவங்களாம் என்ன அப்படி பேசுகிறான் இவனு கோவப்படும்போது இருங்க இருங்க அப்படின்ட்டு நான் போய் உட்காந்து பேசுகிறேன்.
ம்
தம்பி எதுக்கு இப்போ கோவப்படுறீங்க, என்ன கேட்டேன் உங்கள்கிட்ட, பையா யாரும் இல்லையா அப்படின்னா, என்னமோ சர்வண்டான்ற அது பண்ணுற மாதர் சூத் அப்படிங்கிற ஆச்சு பண்ணுற அப்படின்ற என்னென்னமோ பேசுகிறேன் அவன் பாட்டில்.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா அவன் வந்து ஃபுல்லாக ஏதோ பண்ணிகிட்ருக்காங்கிறது தெரியுது, அதனால் ஏதோ பேசுகிறான். நமக்கு நான் வந்து பக்கத்தில் வந்து சமாதானமாக என்ன ஏன் இப்படி கத்துற, எதுக்குப்பா? அவன் இன்னமும் அது கெஸ்ட்டுன்றதே சொல்லலை எனக்கு. இன்னமும் அங்கே நான் என்ன நினச்சிட்ருக்கேன், அங்கே வேலை பார்க்குற பையன் தான் இன்னமும் பேசிகிட்டு இருக்கேன். ஏன் இப்போ இது பண்ணிகிட்ருக்க, எதுக்கு இப்போ தேவையில்லாமல் கத்துற, சர்வண்டா சர்வண்டான்னு எனக்கு தெரியும் தெரியாது, இதை மட்டும் தானே சொல்லணும். ஏய் அப்படின்ட்டு எந்திரி எந்திரி அப்படிங்கிறான்.
அந்த வீடியோல பார்த்தோம் அது. நீங்க உட்காந்துருப்பீங்க.
ஆ கெட்டப் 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 அப்படிங்கிறேன். என்னையா இரியா பேசிட்டு தான் ஏன் எமோஷனல் ஆகிக்கிட்டே இருக்க அப்படின்னா, கெட்டப் கெட்டப் அப்படின்னா எல்லாம் பார்க்குறாங்க, அவங்க எமோஷன் ஆகிறாங்க. உணர்ச்சி வசப்படுறதானே. இப்போ இதுக்கு மேலேயும் ஒருத்தன் உணர்ச்சி வசப்படலாம், நான் மண்ணாக தான் இருக்கணும். அதனால் என்னடா வந்துட்டு என்னடா ஓவராக பேசிகிட்டு இருக்க அப்படின்ட்டு அடித்தா அப்புறம் திருப்பி எல்லாரும் அடிக்க வராங்க. அப்புறம் எல்லாம் வந்துட்டாங்க கெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜர் ஓடியாந்துரு அப்போ தான் சொல்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் சமாதானப்படுத்துனது நான் தான்.
ம்.
நம்ம பசங்க வர்றாங்க, எல்லோரும் வந்து அடிக்க போகிறாங்க, இரு இரு அப்படின்னு நான் சமாதானப்படுத்துகிறேன். அந்த பையன் தாண்டாப்புல துள்ளுறாப்புல, கொஞ்சம் கூட அந்த பொறுமையாக அது என்ன அப்படிங்கிற அந்த தன்மை கூட இல்லை. ஏன்னா அது ஒரு லெவலில் இருக்காப்புல, என்னன்னு தெரியல, ஒரு கேரக்டராக இருக்கலாம், சுபாவமாக இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. அவர் யாருன்னு நமக்கு தெரியாது, நம்ம யாருன்னு அவருக்கு தெரியாது. அதனால் அந்த நேரத்தில் கைகலப்பாகி போச்சு. அப்புறம் நான் தான் எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி விட்டு, விடுங்க எதாக இருந்தாலும் காலைல பேசிக்கலாம், சரிப்பா விடுப்பா போப்பான்னு நான் தான் சமாதானப்படுத்துகிறேன். அது அந்த மேனேஜருக்கும் தெரியும். பேசிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போனோன்னே இந்த நிகழ்வு நடந்தது, இதுதான் நடந்தது. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கே தெரியும்.
ம். கேஸ் ஃபைல் பண்ணி அத போயிட்டுருக்கு.
ஆமாம், அதுக்குள்ளே அது கேஸ் போடுறேன்னாங்க.
ஆ.
சரி என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்க, கேஸ் போட்டாலும் சரி, ஏன்னா நம்ம சைடு தப்பு கிடையாது, நீ கேஸ் போட்டாலும் அதை சந்திக்க தயார், சமாதானம் போனாலும் நமக்கு சந்திக்க தயார்.
ம்.
அதனால் தன்மானத்தை விட்டு கொடுத்து எதையும் நம்ம பண்ண முடியாது, தன்மானத்துக்கு இலக்காக எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் எது பண்ணுறீங்களோ பண்ணிக்கங்க அப்படின்ட்டு நான் போயிட்டேன்.